சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
அனைவருக்கும் வணக்கம். இது சங்கே முழங்கு. நான் மகாதேவன். இன்றைக்கு தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனா தந்தை பெரியாரா என்ற பேச்சு குறித்து தமிழகத்தில் உள்ள ஒரு முக்கிய ஆளுமைகளில் ஒருவராக விளங்கக்கூடிய தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு ஐயா அவர்களோடு தான். பாருங்கள், ஐயா அவர்களை வணக்கம் சொல்லி வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மகாதேவன், வணக்கம்.
ஒரு ஆகச் சிறந்த மேடை பேச்சாளர்கள், குறிப்பாக பட்டிமன்ற பேச்சாளர்கள் நல்ல நாவன்மையாக பேசுவார்கள், மிக்க கருத்தோடு பேசி மக்களை ஈர்க்கும் வகையில் உரைப்பார்கள். இது அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தலைப்பு எந்த தலைப்பாக இருந்தாலும் பேசுவாங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்ப்பனர்கள் பற்றி உயர்வாக பேச வேண்டும் ஒரு தரப்புக்கு கொடுத்தீர்கள் என்றால் மிக உயர்ந்த நுணுக்கங்களை எல்லாம் அதனுடைய சேர்த்து எதிரே அமர்ந்திருக்கின்ற ஈர்க்கின்ற வகையில் பேசுவார்கள்.
ஆமா, அந்த லாட்சி.
அதே இன்னொரு மேடையில் பார்ப்பனர்களுக்கு இழிவாக பேசுவதற்கு என்ன வாய்ப்பு உள்ளதோ அந்த தலைப்பை கொடுத்தால் அதற்குண்டான கருத்தாழ்மையை தேடி எடுத்து வந்து அதை கொண்டு சேர்த்து அதே எதிர்த்தரப்பு மக்களிடம் கைத்தட்டை பெறுவார்கள். இதை ஒரு திறமையாக வைத்துக் கொண்டு அரசியலில் இவர் ஜொலித்து விடலாம் என்று கணக்கு போடுகிறார் என்றுதான் என்னை போன்றவர்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தபடியாக இந்திய தேசிய அரசியலமைப்பு சட்டத்திற்குள் உட்பட்டு இயங்கிக் கொண்டு ஒரு தனிநாடு கட்டுவதற்கு தேவையான அத்தனை சாத்திய கூறுகளையும் முன்வைப்பது என்பது எந்த வகையில் சாத்தியமாகும் என்பதையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த வாசிப்பு தன்மையை முற்று முழுவதுமாக துறந்துவிட்டு காதால் கேட்கக்கூடியது கண்ணால் பார்த்து கவர்ச்சிகரமாக ஏதாவது சேர்த்து பேசிவிட்டால் அதற்கு இது எதிர்கால இளைஞர்களுக்கு எந்த வகையில் நல்வழியை கொடுக்கும் என்று.
அதாவது உண்மை என்பது எல்லாவற்றையும் விட வலிமை வாய்ந்தது. அந்த உண்மை உணரப்படுகிற போது உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும் என்று பட்டுக்கோட்டை பாடினார். அந்த நிலைமைதான் வரும். நிச்சயமாக இதே போல் நீடிக்காது. இதில் விரைவில் மாற்றம் வரும். இந்த மயக்கம் களையும். அந்த மயக்கம் களைகிற போது சரியான மாற்று உண்மைகள், மாற்று அரசியல் அவங்க முன்னால் வைக்கப்படும். ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்ல விரும்புறேன். என்னன்னா, பெரியாரின் சாரமான அந்த அரசியல் கொள்கை, தமிழ்நாடு தமிழருக்கே என்ற கொள்கை, தமிழ்நாடு தமிழருக்கே என்ற கொள்கை தான் இந்த இவர்களை அப்புறப்படுத்தும் போது அந்த இடத்துல வந்து உட்காரும். அதாவது சீமானையும் பெரியாரை இழிவுபடுத்துகிறவர்களையும் நாம் அரசியல் அரங்கத்திலிருந்து அப்புறப்படுத்தணும். அவங்க ஒரு மூலையில போய் இருக்கட்டும், மையத்தில் இருக்கக்கூடாது. அவங்க அதிகாரத்துக்கு வருகிற வாய்ப்பே இருக்கக்கூடாது. அவங்க மக்கள் மன்றங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பே இருக்கக்கூடாது. அப்படி இடத்துல, அந்த இடத்துல வேற யார் இருப்பா? வேற யார் இருப்பா? சீமானை போலவே இன்னொருத்தர் இருக்கிறதுனால நமக்கு பயன் இல்லை.
கடந்த காலத்தில் இந்த இனத்திற்கு தீங்கு செய்தவர்கள், ஊறு செய்தவர்கள், இரண்டகம் செய்தவர்கள் சீமானை போக்கிட்டு என்ன கொண்டு வந்து உட்கார வைங்கன்னு நின்னாங்கன்னா நம்ம ஏமாறக்கூடாது.
கட்டாயம்
அதுக்குதான் நான் என்ன சொல்றேன்னா, பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை அகற்றுவோம், அந்த இடத்தில் பெரியாரையே அமர்த்துவோம்.
கட்டாயமா கட்டாயம் கட்டாயமா
பெரியாரை அமர்த்துவதுன்னு என்ன அர்த்தம்? ஒரு சிலையை அமர்த்துவது, பொம்மையை அமர்த்துவதல்ல, அவருடைய கொள்கைகளின் சாரமான முழக்கத்தை அமர்த்துவோம். தமிழ்நாடு தமிழருக்கேன்னு தான் அவர் கடைசியா முழக்கம் கொடுத்தார்.
தத்துவத்தை
அந்த முழக்கத்தை நாம் அரசியலாக்குவோம். அது சீமானுக்கு உரிய பதில் சொல்லும். இந்த முழக்கத்தை சுற்றி நாம் எல்லோரும் திரளணும். திரண்டோம் என்றால் இந்த சீமானுக்கு ஏற்பட்டிருக்கிற சங்கடத்தை பயன்படுத்தி நாங்கள் வந்து உட்கார்ந்து கொள்கிறோம்னு வர்றாங்க பாருங்க, அவங்களை நம்ம தவிர்க்கலாம். தவிர்க்க வேண்டும் என்பது எனக்கு சீமானை விட்டு விலகி வருகிற இளைஞர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் மீண்டும் ஒரு முறை இந்த சந்தர்ப்பவாத பதவி அரசியலுக்குள், இவர் முதலமைச்சராக ஆசைப்பட்டார், வேற ஒருத்தர் நான் என்னைக்கு முதலமைச்சராக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், மூன்றாவது ஒருத்தர் நான் வர்ற அந்த பதவிக்குகிறார், இவங்க யாருக்கு பின்னாலேயும் போயிடாது. நாம் ஒரு மாற்று அரசியலை திட்டமிட்டு கட்டமைக்க வேண்டும். இதான் உங்களை போன்றவர்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள். அதுவே இதுல ஒரு செய்தியாக போகட்டும்.
இப்பொழுது மாற்று அரசியல் மீண்டும் ஒரு எழுச்சியான அரசியல் கட்டமைப்பதற்குள் உள்ள சிக்கல் என்றால், நாம் தமிழர் கட்சி 2009 இயக்கமாக்கப்பட்டு 2010 கட்சியாக மாற்றப்பட்ட பொழுது திரு சீமான் அவர்களுடன் இணையாக களத்திற்கு வந்தவர்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சி விகிதம், வளர்ச்சி குறி என்பது திரு சீமான் அவர்களுக்கு மட்டும் மேல் நோக்கி சென்றிருக்கிறது. அவர் உடன் பயணித்த அனைவருடைய வளர்ச்சி விகிதமும் கிட்டத்தட்ட அதல பாதாளத்தில் வீழ்ந்து விட்டது என்று கூட சொல்லலாம். அந்த வகையில் சென்று விட்டது. அன்றைக்கு வந்தவர்கள் அனைவரும் தூய உள்ளத்தோடு நல்ல ஒரு தூய அரசியல் இந்த மண்ணில் நிகழ்த்த வேண்டும் என்ற வேட்கையோடு வந்த இளைஞர்கள். அப்படிப்பட்ட இளைஞர்கள் அனைவரும் இன்றைக்கு பொருளாதாரத்தை இழந்து, வாழ்வாதாரத்தை இழந்து, வயதை கடந்து இன்றைக்கு முற்று முழுவதாக அரசியலே வேண்டாம் என்ற நிலையில் இவர் இன்றைக்கு வருகின்ற கைத்தட்டுகின்ற கூட்டத்தை வைத்துக் கொண்டு ஒரு தத்துவ அரசியலை கட்டமைக்க முடியும் என்று நம்பிக்கொண்டிருப்பது வரலாற்றில் இத்தனை காலங்களில் தமிழ் தேசிய அரசியல் என்பது அவ்வப்பொழுது மேலோங்கி வருவதுமாக இருந்த தமிழ் தேசிய அரசியல் இன்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது மக்களால். இந்த அங்கீகாரம் பெற்ற அரசியலும் இவர் செய்கின்ற நடவடிக்கையால், இவர் வழிநடத்துகின்ற தவறான தலைமை போக்கால் பின்னடைவை சந்தித்தால் இனி வருகின்ற எதிர்காலத்தில் இந்த தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் அடுத்த ஒரு 100 ஆண்டுகளுக்கு எழவே எழாது என்பது என்னை போன்றவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய பார்வை?
முதல் விஷயம், சீமானுடைய வளர்ச்சி என்று நாம் கருதுவது வெறும் தோற்றம், அது ஒரு மாயை,
பொருளாதார
அதான் நான் அரசியலுக்கு வந்திருப்பது, நான் தெளிவா சொல்றேன். இப்ப நான் என்ன சொல்லிக்கிறேன், நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன் எதுக்கு? நான் வளரணும், எனக்கு பதவி வேணும், எனக்கு பணம் காசு வேணும், எனக்கு சொந்த வீடு வேணும், என் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து, அதுக்காக நான் வரல. அப்படித்தான் அரசியல்ல நான் இருக்கணும்னு ஒரு நிலைமை வருமானால் அடுத்த நாள் அரசியலை விட்டு விலகி போயிடுவேன், வேற பொழப்பு பார்க்கலாம். அரசியலை சொந்த வளர்ச்சிக்கான ஒரு கருவியாக கருதுவது மக்களுக்கு எதிரான ஒரு குற்றம், ஒரு சமூக விரோத குற்றம். அந்த கிரிமினல் குற்றத்தை அவர் செய்திருக்கலாம், நாம் செய்யக்கூடாது, அப்படி யோசிக்கவே கூடாது. அவர்கிட்ட நம்ம ஏமாந்துட்டோம். அவர் தமிழ் தேசிய அரசியலை வளர்த்தெடுத்திருக்கிறார் என்று சொல்வது இன்னொரு பெரிய மாயை. அவர் ஒரு முதலமைச்சர் பதவிக்கான ஒரு அரசியலை வளர்த்திருக்கிறாரு, கவர்ச்சியாக பேசி ஒரு கூட்டத்தை சேர்த்திருக்கிறாரு, தமிழை பற்றி பல புனைவியங்களை எடுத்து விடுறார். 50,000 ஆண்டு பழமையான தமிழ்னு அவர் ரெண்டு கையையும் உயர்த்தும் போது அது உண்மையதானா, அறிவியல் ஆதாரம் இருக்கா இதெல்லாம் யாருக்கும் கேட்க தோணாது. கேட்டா என்ன பண்ணிடுவாங்க, துரோகின்னுடுவாங்க. பாத்தியா இவன் மொழிக்கு துரோகம் பண்றான்.
ஆமா,
அந்த ஒரு இதை அவர் பயன்படுத்துறார். அவருக்கு தவறாக முட்டு கொடுக்கக்கூடிய சில பேர் இருக்கிறாங்க. நான் முதல்ல செஞ்சுக்குவோம், சீமான் ஒரு பொய்க்கால் குதிரை. இந்த குதிரையில் ஏறி நீங்கள் ஆற்றை கடக்க முடியாது. இந்த குதிரையில் ஏறி தமிழ் தேசிய பயணத்தை மேற்கொள்ள முடியாது. இவ்வளவு காலம் இந்த பொய்க்கால் குதிரையை நம்பியதற்காக நாம் வருத்தப்பட வேண்டும். ஐயோ நமக்கு வயசாயிடுச்சே என்று யோசிக்க வேண்டும். ஒரு விடுதலை வீரனுக்கு எந்த வயதும் தடையில்லை. உமர் முக்தார் எந்த வயதில் அவரு லிபியாவின் விடுதலைக்கு போரிட்டார்? உமர் முக்தார் படத்தை பாருங்க, 70-80 வயசுல அவர் வந்து குதிரை ஏறி போருக்கு சென்றார். அவரை தூக்கி நடுகிற போது அடுத்த தலைமுறை அந்த போராட்டத்தை தொடர்வதனுடைய அடையாளமா கீழே விழுகிற அவருடைய கண்ணாடியை ஒரு குழந்தை எடுத்துக்கொள்ளும். நீங்க அந்த படத்தை கட்டாயம் பார்க்கணும். வயசு ஒரு தடையே இல்லை.
கட்டாயம்.
எந்த வயதிலும் தந்தை பெரியார் 94 வயது கடந்த நிலையில அவருடைய மூத்திர பையை அவரே கட்டி சுமந்து கொண்டு மேடை ஏறி தமிழ்நாடு தமிழருக்கே இதற்காக போராட முன்வாருங்கள், சிறை செல்வதற்கு தயாரா என்று கேட்கும் போது இடையிலேயே ஐயோ அம்மா என்ற வழியினால் அலர்ந்ததை பார்த்தோம். வயது அவருடைய பயணத்தை தடுக்கல, அவருடைய லட்சிய வேகத்தை தடுக்கல. எனவே நான் இப்பயும் சொல்றேன், யாரெல்லாம் சீமானால் நாம கெட்டோம், இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் இழந்துட்டோம் என்று கருதுகிறார்களோ, இனிமேல் நீங்க கெட வேண்டாம், இனிமேல் நீங்க இந்த வழியில போக வேண்டாம். ஆனால் என்ன கருத வேண்டாம்னா, சீமானை போல் நம்மளும் வளரணும்னு ஆசைப்படாதீங்க, சீமானை போல் வளர வேண்டும் என்று ஆசைப்படாதீங்க. அது அரசியல் தற்கொலை.
அரசியல் என்பது இந்த இனத்தின் விடுதலைக்காகத்தான், எந்த ஒரு தனி மனிதனின் ஆதாயத்துக்காகவும் அல்ல, எந்த ஒரு கட்சிக்காரர்களுடைய சொத்து சேர்ப்புக்காகவும் அல்ல. இதுல தெளிவு இருக்கிறவங்களால் மட்டும்தான் அரசியல் சரியான பயணம் மேற்கொள்ள முடியும். இல்லையா என்ன பண்ணுவான், இந்த புள்ள பிடிக்கிறவன் மாதிரி நம்மளை எல்லாரையும் புடிச்சுக்கிட்டு போறதுக்கு நிறைய பேர் காத்திருக்கான் சுத்தி. வா வா நான் தர்றேன் உனக்கு, உனக்கு தான் நான் உனக்கு வழிகாட்டுறேன். அது வேண்டவே வேண்டாம். கட்சிக்காகவே கட்சி அல்ல, தலைவருக்காகவே தலைவர் அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக மக்களுக்காகத்தான் கட்சி, மக்களுக்காகத்தான் தலைவர், மக்களுக்காகத்தான் நாம். தமிழ் மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்களது மொழி, பண்பாடு, நிலம் அடிமைப்பட்ட நிலையில் இருக்கிறது. இவற்றையெல்லாம் மீட்க வேண்டும். அதற்கு ஒரு வழி நம்ம காண வேண்டும். அது சீமான் காட்டிய வழி அல்ல, அல்லவே அல்ல. அதுக்காக வேண்டி நம்ம எங்க வேணாலும் போக முடியாது. பயிறு பைப்பர் மாதிரி நம்மளெல்லாம் புடிச்சுக்கிட்டு எவனா போறதுக்கு அனுமதிக்க முடியாது. அதை நம்ம பேசுவோம், யோசிப்போம், உட்கார்ந்து விவாதிப்போம், ஒன்றும் அவசரமே இல்லை. அந்த அடிப்படையில் அடுத்த முடிவுகளை எடுக்க வேண்டுமே தவிர இவங்க சொல்லக்கூடிய காரணங்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்த நாம் தமிழ் கட்சிக்குள்ளாக பயணப்பட்டவர்கள் அனைவருமே வெளியே செல்லும் பொழுது அவர்கள் வேறு எந்த தளத்தில் இயங்குவது போன்று உள்ளது. ஏனென்றால் அங்கே நிற்கின்ற பொழுது மேடைகள் ஏறி இங்கே வலுவாக ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற, அப்பொழுது அமர்ந்திருக்கின்ற அதிமுகவானாலும் சரி, இப்போது அமர்ந்திருக்கின்ற திமுகவானாலும் சரி, இங்கே இருக்கின்ற உள்ளூர் அரசியல் என்று செய்யக்கூடிய இவர்களை கடுமையாக நாம் விமர்சனம் செய்து பகை சம்பாதித்துக் கொண்டுள்ளோம். கட்சியிலிருந்து வெளியேறியோ அல்லது நீக்கப்பட்டோ வெளியில் செல்கிறவர்கள் அங்கே உள்ளூர் அரசியல் சம்பாதித்துக் கொண்ட பகையை எப்படி அவர்கள் இதை சரி செய்வது என்று தெரியாது ஏதோ ஒரு அரசியல் களத்தை தங்கள் நாடி செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. கட்சியை விட்டு நீக்கணும்னே நம்ம தனிமைப்படுத்தப்பட்டு ஆயிடுறோம். அப்ப நம்ம யாரெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தோம் அவங்கெல்லாம் நம்மளையான இன்னல்களை கொடுப்பதற்கு உள்ளாக்கப்படுகிறோம். இப்பொழுது இதை தற்காத்துக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு மாற்று அரசியல் இயங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் உள்ளாக்கப்படுகிறார்கள். இவர்களை இவ்வாறு செய்கின்ற பொழுது இவர்கள் தமிழின துரோகி, இது போன்ற இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களை மேலும் காயப்படுத்துவது என்பது எந்த வகையில் நியாயமானது ஐயா?
நான் அப்படி அவர்களை துரோகி, தமிழ துரோகிலாம் காயப்படுத்துவதை ஆதரிக்கல விரும்பல. ஆனா அரசியலில் நமக்கு சொந்த பகை என்பதே தேவையில்லை. கார்ல் மார்க்ஸ் உலக முதலாளிகளுக்கு எல்லாமே, உலக முதலாளி வர்க்கத்துக்கே பகை. ஆனா எங்கெல்ஸ் சொன்னாரு, இந்த மனிதனுக்கு சொந்த பகை என்பது அநேகமா இல்லவே இல்லைன்னு சொன்னார். அதுபோல அரசியல் இப்ப சீமானே இருக்கார், சீமானுக்கு சொந்த பகை தேவையில்லை. ஆனால் சொந்த பகையை அவர் வரவழைத்துக் கொண்டார், வளர்க்கிறார். இளைஞர்கள்ட்ட அதை வளர்க்கிறார், வளர்த்து விடுறார். செருப்பால் அடிப்பங்கிறது, நீ அன்னைக்கு சொன்னப்பே ஒன்னு அடிச்சிருக்கணுங்கிறது, பட்ட வச்சையால உரிக்கணுங்கிறது, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் நாகரிகமே இல்லாத வார்த்தைகள். நம்ம அதுக்கு பலியாயிட்டோம், நம்ம அதுக்காக வருத்தப்படுவோம். ஏப்பா நேற்றுக்கு நான் அப்படி பேசியிருந்தால் அது இந்த தலைமையினுடைய தவறான வழிகாட்டுதல், நான் அதுல இன்னைக்கு இல்லை, அதை விட்டு வெளியே வந்துட்டேன் என்று தெளிவுபடுத்தும். நம்ம வந்து கொஞ்ச நாள் ஒதுங்கி இருக்கலாம், அமைதியா இருக்கலாம். அதுக்காக இன்னொரு இடத்துல போய் நம்ம அடைக்கலமாக வேண்டிய தேவை கிடையாது.
நம்ம இப்படி யார் யாரெல்லாம் கொள்கை ரீதியாக சீமானை விட்டு விலகி இருக்கிறோமோ அவங்க கூடி பேசி நம்ம மாற்று வழி தேடணும். ஏன்னா நமக்கு சொந்த நோக்கம் இல்லை. சொந்த நோக்கம் இல்லைன்னா சொந்த பகையும் இருக்காது. யாரோடும் நமக்கு சொந்த பகை தேவையில்லை. சீமானுடனும் நமக்கு சொந்த பகை கிடையாது, எந்த காலத்திலும் இல்லை. கொள்கை அடிப்படையில் தான் அவரை எதிர்க்கிறோம், கொள்கை அடிப்படையில் தான் நம்ம மாறுபடுறோம். அப்படிதான் பார்க்கணும்.
தொடர்ச்சியாக பெரியாருக்கு யாரெல்லாம் பெரியாரியவாதிகளோ, பெரியாருடைய ஆதரவாளர்களோ, யாரெல்லாம் பெரியாருடைய சீடர்களாக வாழ்ந்து மறைந்தார்களோ அவர்களை அனைவரையும் பெரியாருக்கு எதிரான கோணத்திலே நிப்பாட்டி பார்ப்பது என்பது எவ்வளவு பேராபத்தான உணர்வுகள். உதாரணத்திற்கு என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை கியாபே விஸ்வநாதமும் மறைமலை அடிகள், மபொசி போன்ற ஒரு குறிப்பிட்ட தமிழ் ஆளுமைகளை தவிர்த்து அனைவருமே பெரியாருடைய பாதையை பின்பற்றி நடந்தவர்கள் தான். இறுதி காலம் வரை ஆதரவு கொடுக்கவில்லை என்றாலும் அவரை எதிர்த்து அரசியல் பண்ணாமல் செய்து மறைந்து சென்றிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் பெரியாருக்கு எதிரானவர்களாக திட்டமிட்டு கட்டமைப்பது என்பது எந்த வகையில் ஒரு அறம் சார்ந்த அரசியலாக இருக்கும்?
நீங்க சொன்ன இந்த 3 பேருமே அவருடைய போராட்ட வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் பெரியாரோடு இணைந்து நின்றவர்கள் தான். மபொசி எல்லை போராட்டத்தின் போது அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும் போது பெரியாரை அழைக்கிறார், பெரியார் ஆதரவை பெற்றுக் கொள்றார். தட்சிண பாரத திட்டத்தை எதிர்க்கும் போது பெரியாரும் அதில் இணைந்து இருக்கிறார். அதே போல மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கியவர், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியாரோடு நெருங்கி நிற்கிறார். அந்த 1938 செப்டம்பர் 11 கடற்கரை பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம் கொடுக்கும் போது பெரியாரோடு அவரும் சோமசுந்தர பாரதியாரும் பக்கத்தில் தான் நிற்கிறார். அதனால வேறுபாடுகள் இருந்தாலும் அதே போல கியாபே விஸ்வநாத் அந்த 38 மொழி போராட்டத்தை தொடங்கிய தலைவர்கள் கியாபேயும் இருந்தார். திராவிடர் கழகம் ஆரம்பிக்கிற வரைக்கும் அவர் இருந்தார். அதனால இவங்க எல்லோருமே வரலாற்றுல ஏதோ ஒரு கட்டத்தில் பெரியாரோடு இருந்தவர்கள். இப்ப அண்ணா ஒரு காலத்தில் சேர்ந்திருந்தார், ஒரு காலத்தில் விலகி நின்றார், ஒரு காலத்தில் ஆதரவு பெற்றார். எல்லாரை பத்தியும் இதை சொல்ல முடியும். அதனால இவர்கள் எல்லோரையுமே பெரியாருக்கு போட்டியா எதிராக நிறுத்துவது ரொம்ப அபத்தம். இன்னும் சொல்ல போனால் வஉசியினுடைய முயற்சிக்கு பெரியார் உதவி செய்தார். பெரியாரை ரொம்ப போற்றினார் வஉசி. பெரியார் படத்தை காலையும் மாலையும் வைத்து வணங்குங்கள் என்று ஆலோசனை சொன்னார். இவருடைய இயக்கமோ தமிழ்நாட்டுக்கு எதுவும் தொண்டு செய்யவில்லைன்னு சொன்னார். இங்க நமக்கு பிரச்சனை வந்துங்க, நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். பெரியாரை யார் போற்றினார்கள், பெரியார் பக்கம் யார் நின்றார்கள், பெரியாரை யார் எதிர்த்தார்கள், இதெல்லாம் விவாதம். பெரியாருக்காக தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாட்டுக்காக தான் பெரியார். பெரியார் தமிழ்நாட்டுக்கு தொண்டு செய்தார். அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கான ஒரு முழக்கம் கொடுத்தார். தமிழ்நாட்டில் சாதி ஒழிப்புக்காக பாடுபட்டார், பெண்ணடிமை ஒழிப்புக்காக பாடுபட்டார், தமிழ்நாட்டு விடுதலைக்காக துணிச்சலாக செயல்பட்டார், சமூக நீதிக்காக செயல்பட்டார். இதையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டா நமக்கு நன்மை, எடுத்துக்கிட்டா பெரியாருக்கு ஒண்ணு இழப்பு இல்லை, நமக்கு தான் இழப்பு.
கட்டாயம்
அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும்.
இதுல பெரியாரோடு யாரெல்லாம் நம்ம சேர்த்து எடுத்துக்க முடிஞ்சாலும் நம்ம எடுத்துக்குவோம், அதையெல்லாம் வேண்டாம் நம்ம சொல்லல. இவர் இப்படி எல்லாரையும் ஒதுக்கி பெரியாரை தனிமைப்படுத்துறோம்னு இவர் நினைச்சுக்கிறார். உண்மையில் தன்னைத்தானே இவர் தனிமைப்படுத்தி பெரியாருக்கு எதிராக இவர் நிறுத்தி கொண்டார்னா தமிழ் இனத்தினுடைய வரலாற்றிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்கிறார் என்றுதான் பொருள்.
கட்டாயமாக ஐயா. அதுபோன்ற பாரதிதாசன் போன்ற தமிழ் ஆளுமைகளை திராவிடத்தை எதிர்த்து, குறிப்பாக பெரியாரை எதிர்த்து அவர்கள் பாடல் எழுதிவிட்டு சென்றிருப்பதாக ஒரு முறை அவர் அவ்வாறு தான் பேசி வந்திருந்தார். இப்பொழுது அந்த தேடுதலின் அடிப்படையில் நான் என்று சென்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் எந்த ஒரு இடத்திலையும் திராவிட எதிர்ப்பு என்பதை பதிவு செய்யாமலே தான் சென்றிருக்கிறார். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்நாள் காலம் 1964ஓட அவருடைய வாழ்நாள் முடிவுறுது. 1967ல தான் வந்து திராவிடத்தின் தொடர்ச்சியாக வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்கிறது. இவர் மேடை பேசுகின்ற பேச்சுகள் எல்லாம் குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோடு போயிட்டு கொட்டடா முரசம் என்று பாடியதாக பாரதி. அப்ப
நீங்க முகநூல்ல கூட எடுத்து போட்டிருக்கீங்க.
ஆட்சியில் 67க்கு பிறகு அமர்ந்த ஆட்சியை இவர் குலுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி என்று யாரை குறிப்பிடுகிறார் என்பது இவருக்கு படித்த இவருக்கு நன்கு கட்டாயமாக தெரிந்திருக்கும். என்னை போன்ற சிற்றறிவு கொண்டவர்களுக்கு பொழுது இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமையில் உள்ளவருக்கு நன்றாக தெரியும். தெரிந்தும் இவர் உண்மைக்கு புறம்பாக பொய்யாக கூறி வருவது இது எந்த வகையில் தமிழன் பெருமை பற்றி பேசுகின்ற நீங்கள் எதையும் துணிந்து ஒரு பொய் என்று தெரிந்து மேடைகள் கொஞ்சமும் கூச்சம் இல்லாமல் பேசி வருவது என்பது நமக்கு பின்னே விட்டு சென்ற தமிழ் ஆளுமைகளை கொச்சைப்படுத்துவதாகாதா என்ற கேள்விக்கு உங்களுடைய பதில்.
எலி வலைக்குள் சிக்கியது போல, எலி கூண்டுக்குள் சிக்கியது போல சீமான் சிக்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு பொய்யை சொல்லி சிக்கிக் கொண்டார், இன்னொரு பொய்யை சொல்லி வெளியே வரலாமான்னு முயற்சி பண்றார். மீண்டும் மீண்டும் இந்த டையிங் ஒன் செல்ஃப் இன் நாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு முடிச்சிலிருந்து வெளியே வருகிற முயற்சி மேலும் மேலும் முடிச்சுகளை போட்டுக்கிட்டே போறார். நீங்க சொன்ன மாதிரி பாவேந்தர் பாடியது எந்த காலம், யாருக்கு எதிராக பாடுறார்? ஒன்னே ஒண்ணுதான் நம்ம சொல்லணும். என்னன்னா, தமிழர்கள் திராவிடத்தோடு முரண்படட்டும், வேணாம்னு நான் சொல்ல. ஏன்னா ரெண்டு இருக்கு, தமிழியம் இருக்கு, திராவிடம் இருக்கு, முரண்படட்டும். ஆனால் பகை யார்?
அது
பகை யார்?
அரசியல்.
பகை யார்? அது இந்திய பகை, ஆரிய பகை. ஆரிய பகையை எதிர்த்து பாடியவர் பாவேந்தரா, திராவிடத்தை எதிர்த்து பாடுறார்? அவர் எந்த கட்சியில இருந்தார்? நான் அடிக்கடி சொல்றது உண்டு, மேக்சிம் கார்கியை புரிந்து கொள்ளணும்னா லெனினை படியுங்க, மாயகோஸ்கியை புரிந்து கொள்ளணும்னா ஸ்டாலினை படியுங்க.
நீங்கள் தாகூரை புரிந்து கொள்ளணும்னா காந்தியை படியுங்கள். பாரதிதாசனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் பெரியாரை படியுங்கள். பாரதிதாசனுடைய வழி எதுங்க? பெரியார் வழி தானே. திமுக பிரிஞ்ச போது கொஞ்ச நாள் திமுக போயிட்டு திரும்பி வந்துட்டார். கடைசி வரை அவர் வந்து பெரியார் தலைமையில் தான் இயங்கினார். அவரு உரிமையோடு சில முரண்பாடுகள் அவருக்கு வரும், சொல்லியிருப்பார், பேசுவார். அது மாதிரிதான் தெரியும் நமக்கு. தமிழ் தேசிய கட்சி தொடங்கின போது திருவாரூர்ல அதனுடைய முதல் மாநாடு, பாவேந்தர் பேச்சை நான் நேர்ல கேட்டேன். ஒரு 12 வயது மாணவனாக கவிஞர் கண்ணதாசனும் ஈவேகி சம்பத்து மேடையிலிருந்து அவரை பேச சொன்னார். நான் அந்த பேச்சை கேட்டேன், பாவேந்தருடைய பேச்சை கேட்டேன். கடைசி வரை பாவேந்தர் இந்த திராவிட கழக வழியில் தான் நின்றார், பெரியாரை போற்றிக் கொண்டுதான் இருந்தார். பாரதியாரை பெரியார் சாடுவார், பாரதிதாசன் இல்லை இல்லை ஐயரை குறை சொல்லக்கூடாது என்று பாரதியார் பக்கம் நிற்பார். இதெல்லாம் மூளையுள்ள ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த வேறுபாடு வரும்ல. அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் வேறுபாடு இல்லையா? இந்தியாவை வந்து இந்திய சுதந்திர நாளை கருப்பு நாள் என்று பெரியார் அறிவித்த போது இல்லை இல்லை அது இன்ப நாள் என்று அண்ணா அறிவிக்கலையா? ரெண்டு பேரும் ரோட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஆயிரம் வேறுபாடுகள் இருக்காங்க.
கேட்டாங்க.
ஆனா அடிப்படையில் இவர்கள் எல்லோருமே ஆரியத்துக்கு எதிரானவர், இந்தி இந்துத்துவ ஆதிக்கத்துக்கு எதிரானவர். அதை பத்தி பேச வேண்டிய சீமான் இதை போய் பேசிட்டு இருக்கிறாரே, அது தப்பான மேற்கோள்களை காட்டி நிறைய ஆதாரங்கள் நானே கடந்த காலத்தில் எழுதியிருக்கிறேன். பாவேந்தரை பத்தி எல்லாம் என்ன எழுதியிருக்கிறார், அதெல்லாம் அவர் ஒன்றும் படிக்கிறதுல படிச்சாலும் நினைவு வைத்துக் கொள்றார். இல்லைன்னா இப்படி மாட்டிக்கிட்டு இருக்க மாட்டார்களே.
பெரியாரோட குடியரசுல எழுதக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் மேற்கோள் காட்டி வராங்க. மேற்கோள் காட்டக்கூடியவங்க தொடர்ச்சியா அந்த நோக்கத்தில் அது பேசப்பட்டது என்ற அந்த கருத்தொற்றுமையோடு போட்டா அது வேற மாதிரி போய் சேரும். ஆனா குறிப்பிட்ட ஒரு வார்த்தை கொண்டு வந்து பேசணும். இது இன்றைக்கு வாசிப்பு தன்மையற்ற மிக எளிமையா போய் சேருது.
ஆமா,
உதாரணத்துக்கு திரு சீமான் அவர்களே மேடையில் பேசியிருக்கிறார். எல்லா கதைகளையும் சொல்லிக்கொண்டே வந்து ஒரு உச்சகட்ட கோபத்தில் இது ஒரு மானங்கெட்ட ஈனங்கெட்ட இனம் அப்படின்னு நம்முடைய தமிழினத்தை பார்த்து திட்டுவார். ஒரு
நல்லா நல்லா கவனிச்சு நல்லா.
கோபத்தின்பால் நீங்கள் மானங்கெட்ட ஈனங்கெட்ட ஒரு இழிவான கூட்டம் என்று நீங்கள் மேடையில் பேசி வருகிறீர்கள். எதிர்காலத்தில் வருகின்ற தலைமுறையை நீங்கள் பேசிய முற்று முழுதை விட்டு நீங்கள் பேசிய அந்த குறிப்பான அந்த 3 வார்த்தை மட்டும் திரு சீமான் என்ன தமிழுக்காக கிழித்தார், எப்படி பேசியிருக்கிறார் பார், தமிழன் மானங்கெட்ட ஈனங்கெட்ட கூட்டம் என்று பதிவு செய்கிறார் பார் ஒரு காணொலி எடுத்து போட்டால் அது எவ்வாறு சென்றடையுமோ அது அறிவார்ந்த கூட்டத்திற்கு ஒருபோதும் அது சென்றடையாது. ஒரு சில அதிக மனப்பான்மையோடு உள்ள இளைஞர்களை அடையத்தான் செய்கிறது. இது மறுப்பதற்கு இல்லை. இது போன்ற போக்கு ஒரு மலிவான அரசியலாக பார்க்கப்படாதா?
நீங்க கவலையே படாதீங்க. இதையெல்லாம் கேள்வி கேட்கிற காலத்துல சீமான் அரசியல்லயே இருக்க மாட்டார்.
சீமான் அரசியல் இருந்தா தானே இதெல்லாம் கவலைப்படணும். அவர் அரசியலே இருக்க மாட்டார்.
நன்றி.
அவர் அப்படிதான் நீண்ட அரசியலுக்காக அவர் இயங்கல. அவர் இப்போதைக்கு இயங்குறார், முடிஞ்சு போச்சு. அதான் நுரையெல்லாம் அடங்கிடுச்சு, இனிமேல் ஒண்ணும் நடக்காது.
ஒரு கேள்வியோட முடிச்சுக்கிறேன். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா சாணிக்கு மறித்து மலத்தை மறித்ததுக்கு சமம்ன்றது போன்ற ஒரு பதிவை மேற்கோள் காட்டி இஸ்லாமியருக்கு எதிராக அவர் செயல்பட்டார் அப்படின்னு எல்லாரும் பரப்பிட்டு வராங்க. பின்வரும் காலங்கள்ல இன இழிவு நீங்க இஸ்லாம் அருமருந்து என்று அவரே தான் பேசி சென்றிருக்கிறார். திரு பழனி பாபா அவர்கள், இவர்கள் போற்றி கொண்டாடக்கூடிய திரு பழனி பாபா அவர்கள் எந்த ஒரு இடத்திலையும் ஐயா பெரியார் அவர்களை ஒரு இழிவாகவோ அவருக்கு எதிர்நிலையிலோ ஒரு கருத்தை கூட பதிவு செய்து கிடையாது. திராவிடத்தை எதிர்த்து எத்தனையோ பதிவுகள் செய்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பதிவு செய்திருக்கிறார். திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்ப்பது என்பது வேறு, பெரியார் என்ற தனி மணி நபரை எதிர்ப்பது என்பது வேறு என்பதுதான் நான் புரிந்து வைத்துள்ளேன். அது பற்றி தங்களுடைய இறுதியான பார்வையாக.
அவர் பழனிபாபா எனக்கும் நல்ல நண்பர் தான். நிறைய மேடைகள்ல சேர்ந்து பேசியிருக்கிறோம். அவருடைய கருத்து முக்கியமா என்னவா இருந்துச்சுன்னா, இஸ்லாமியர்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒரு அரசியல் சக்தியாக இணையணும். இதைத்தான் பல மேடைகள் அவர் வலியுறுத்தினார். இதற்கு பெரியாரை ஒரு வழிகாட்டியாக அவர் முன்வைத்தார். மற்றபடி பெரியார் இங்க ஒண்ணு சொன்னார் அங்க ஒண்ணு சொன்னார் என்ற அடிப்படையில பெரியாரை பார்க்கல. ஒட்டுமொத்த ஒரு நீண்ட பொது வாழ்க்கையில அவர் எழுதிய ஆயிரக்கணக்கான சொற்கள்ல, பேசிய லட்சக்கணக்கான சொற்கள்ல இங்கொன்று அங்கொன்று உருவி வைத்துக் கொண்டு பேசுகிறவர்கள் எந்த விதத்திலும் அறிவியல் கண்ணோட்டம் உள்ளவர்கள், அறிவு நாணயம் உடையவர்களும் அல்ல. அதனால இதுல எல்லாம் வந்து பழனி பாபா இழுத்து பேசுறது ரொம்ப முட்டாள்தனம், அபத்தமானது. RSS கைகூலிகளால் கொலை செய்யப்பட்ட ஒரு ஈகி அவர் பழனி பாபா. அந்த பழனி பாபாவையும் நீங்கள் உங்களுடைய சண்டையில இழுக்காதீங்க தயவு செஞ்சு. நீங்க உங்க கருத்தை உங்க கருத்தாவே சொல்லுங்க. அவங்களெல்லாம் எதுக்கு ஆதரவா இழுத்துறீங்க? சந்தர்ப்பவாதம் இது. ஏன்னா இவரே சொன்னார், முஸ்லிம்களா சைத்தானின் பிள்ளைகள்னு சொன்னார். இப்ப இதையும் சொல்லிட்டு அப்புறம் இதையும் சொல்லுவார், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு புது பழமொழி, ஒரு பழமொழிக்கு பதில் ஒரு புது மொழி உருவாயிருக்கு. அது என்னன்னா, சீமான் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சு.
இஸ்லாம் மார்க்கம் அரபு நாட்டிலிருந்து இஸ்லாம் மார்க்கம் ஐரோப்பிய நாடுகளில் இறக்குமதி செய்யப்பட்ட மதம் என்று சிறிது காலத்துக்கு முன்பு இவர்தான் பதிவு செய்திருக்கிறார்.
ஆமா ஆமா, இல்ல அவர் சொல்றது எதையுமே நம்ம சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். அவரு அவ்வப்போது உணர்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கு ஜனநாயகத்துல. நம்ம மீண்டும் சொல்றோம், சீமான் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சு, நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, அவ்வளவுதான்.
மிக்க நன்றிங்க ஐயா. உங்களோட கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறேன்.
நன்றி.
நேரம் ஒதுக்கி சங்கே முழங்கி வலையொலிக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றிங்க ஐயா.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மேலும் பல அரசியல் ஆளுமைகளோடு இனிவரும் காலங்களில் நாம் நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.
சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.